Hi friends, welcome to Jaya's Garden. இங்கே பாருங்களேன், இப்போவும் இவங்க அசையாமல் RAIN LILLY பூத்துருக்காங்க. விதைகள் ரெண்டு, இன்னும் விதைகள் ரெடி ஆகலை. ரெடி ஆனோடனே இது மே மாதம், அதுவும் வந்து அக்னி நட்சத்திர வெயில் கொளுத்துது. இந்த டைமில் கூட நான் பூப்பேன்னு சொல்லி RAIN LILLY பூத்து மொட்டுக்கள் விதைகள் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இவங்க பாருங்கள், அமர் லில்லி அடுத்த ரவுண்டு. இவங்க எவ்வளோ பெரிய பூ பாருங்களேன். இது கூட இவ்வளோ சின்னதாக தான் பூத்துச்சு, ஆனால் இது எவ்வளோ பெரிய பூ பாருங்கள், செம இல்லை. அடுத்து இங்கே ஒரு பூ ரெடியாக இருக்குங்க. இங்கே என்ன ரெண்டு, இங்கே ரெண்டு, நாலு நாள் எட்டு பூ பூப்பாங்க போல இருக்குது. செமையாக இருக்குதுங்க, ஜாலியாக இருக்குதுங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், பட்டர் கப்பு டெய்லி நான் பூப்பேன் அப்படின்னு அடம் பிடிச்சி பூத்துட்ருக்காங்க. செம இல்லை, ஜாலியாக இருக்கேங்க நான். உங்களுக்கும் இதை பார்க்குறப்ப ஜாலியாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.